ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜனம் பிரசன்னவதனம் தயாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மூசிகவாகன மோதகஸ்த சாமரகரண விளம்பத சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதே நமஸ்தே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் அனைத்து தெய்வங்களையும் வணங்கும் ஆராதனை செய்து வரும் அனைத்து தெய்வ பக்திமான்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் எனக்கு கிடைத்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நம் அருகில் நம்மை சுற்றி இருக்கும் தெய்வங்கள் சார்ந்த தகவலை காணொளிகள் மூலம் வெளிப்படுத்துவதே இதனுடைய முதல் நோக்கம். அடுத்து, இன்றைய நவீன உலகில் நாகரிகம் என்ற பாதையில் அப்பா, அம்மா, மற்ற உறவுகள் மற்றும் தெய்வம், இந்த தெய்வத்தை எதற்காக வணங்குகிறோம், ஏன் வணங்குகிறோம், இந்த தெய்வத்தால் நமக்கு என்ன உபயோகம், இந்த தெய்வம் என்றால் என்ன என்று எதையுமே தேடாமல் நமக்கு மூத்தவர்களை பணம் என்ற ஒரு அளவுகோலை வைத்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது போ, நீங்கள் இருந்த காலம் வேறு, நாங்கள் இருக்கும் காலம் வேறு என்று சொல்லி விஷயம் தெரிந்தவர்களை, தகவல் தெரிந்தவர்களை நிராகரித்து வாழக்கூடிய தன்மைக்கு வந்துவிட்டோம். அதிலிருந்து சற்று விலகி என்று எல்லோர் கைகளிலும் இந்த அலைபேசி என்ற இது ஒரு வினோதமான சக்தி. இந்த சக்தி யாரை கட்டுப்படுத்துகிறது, யாரை கட்டுப்படுத்தவில்லை, இதை கட்டுப்படுத்துவதற்கான தகுதி என்ன, வயதா, அறிவா, செல்வமா, வாலிபமா, வயோதிகமா என்று எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அனைத்து தரப்பினரையும் இதை இந்த அலைபேசி என்ற இந்த அரக்கன் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய இந்த அலைபேசியும் இந்த வலைதளமும் இந்த இணையதளமும் இந்த தெய்வங்கள் சார்ந்த விஷயங்களை பற்றியும் எடுத்துரைப்போம் என்ற எண்ணத்தோடு தகவல்களை தேடிக்கொண்டு பயணித்த சில காலங்களில் நிறைய தகவல்கள் கிடைத்தது. அதில் நம் கொங்கரமேட்டு முனியப்பன் என்ற இருகாலூரில் அமைந்திருக்க அமைந்திருக்கக்கூடிய நீண்ட காலங்களுக்கு முன்பே, சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்தே இந்த தெய்வம் இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எட்டுப்பட்டி மக்களுக்கும் அருளை தந்து, பொருளை தந்து, கௌரவத்தை தந்து, மரியாதை தந்து வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதை வரும் காலத்தில் தரக்கூடிய பதிவுகள் அனைத்தும் ஒவ்வொரு பதிவுகளும் ஒவ்வொரு விதமான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க காத்திருக்கிறது. அந்த வகையில் இன்று காலையில் ஒரு முதல் பதிவு போட்டோம். அந்த பதி அந்த பதிவு என்பது சாதாரணமாக இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கும் முன் எனக்கு கண்ணுக்குப்பட்ட அல்லது காதுக்குப்பட்ட தக செய்திகளை கொண்டு அந்த காணொலியை தந்தேன். அடுத்து இதை தேடும் பொழுது முனியப்பன் கோவிலில் நின்று வணங்கி, கடவுளே எனக்கு உங்கள் சம்பந்தப்பட்ட தகவலை ஏதாவது ஒரு விதத்தில் தந்தருளுங்கள் என்று மனமுவந்து வேண்டிக் கொண்டு இதை தேட முயற்சித்தேன். எதிரே பார்க்காத அளவுக்கு பழங்கால தகவல்கள் நிறைய கிடைத்தது. அதற்காக நம் முனீஸ்வரனுக்கு ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முன்னுரைக்குள் செல்வோம். இது இன்னும் நிறைய காணொளிகளாக தொடர இருக்கிறது. ஆதி முதல் அந்தம் வரை எனக்கு கிடைத்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிவு செய்து இந்த காணொலியை தொடங்குகிறேன். இதில் எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது முதல் காணொளி. அந்த காணொலியில் சில தகவல்கள் இந்த முனீஸ்வரன் இந்த மணீஸ்வ முனீஸ்வரன் உருவான வரலாறு, அது சார்ந்த தகவல்கள் பார்ப்போம். அண்ட சராசரங்களுக்கு எல்லாம் அதிபதியாய் சக்தியாய் விளங்கும் அன்னை பார்வதி தேவியின் அருளால் நமக்கு வரப்பிரசாதமாய் அருளாய் கிடைத்துள்ள முனீஸ்வரர்கள் சிவனும் திருமாலும் ஆவார்கள். கொடுக்கும் சக்தியும் அளிக்கும் சக்தியும் ஒன்றாக இணைந்து இப்பூவுலகம் வாழ பாமரனுக்கு அருள் புரிந்து ஆன்மீக பாதைக்கு வழிவகுக்கின்றன. அரியும் சிவனும் ஒன்றே என்று உணர்த்துகின்றன. பரிவார தெய்வமாகவும் தனி சன்னதியில் அமர்ந்து காவல் தெய்வமாகவும் பெரிய உருவில் அமர்ந்து தனக்கு நிகரானது எதுவும் இல்லை என்று இந்த தனித்திருத்தலத்தில் உரைகின்றனர். சீர்மிகு இத்தலத்தின் பெருமைகளையும் பழைய முறை அழியாமல் பாதுகாக்கவும் முனீஸ்வரரின் பெருமைகளை உலகிற்கு உணர்த்துவதுமே இந்த படைப்பின் நோக்கம் அல்லது இந்த காணொலியின் நோக்கம் என்று சொல்லிக்கொள்கிறேன். இச்சாசக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் கிரீம் ஹம் கிரீம் என்ற மாபெரும் பிரளயமாக, மின்னலாக, அக்னி பிளம்பாக, சூரிய சக்தியாக விளங்கும் மாபெரும் யோகியாய் உள்ள சுவாமிகளை வழிபட்டு அருள் பெற்று உயர்வடைய பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த தலம் பெரிதும் உதவி வருகிறது. இவ்வுலகில் பல வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ அருள்மிகு மகா ஸ்ரீ கொங்கரமேட்டு முனீஸ்வரன் துணையை நம்பிக்கையுடன் நாடும்படி அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் மனமென்னும் நீல தாமரையில் வீற்றிருக்கும் எங்கள் மாதா பிதா குரு தெய்வம் மற்றும் வழிகாட்டியாகவும் ஜோதிமயமாகவும் விளங்கும் எங்கள் ஐயன் முத்து முனீஸ்வரன் கோயிலில் பொற்பாதங்களில் சம சமர்ப்பிக்கின்றோம். இருகாலூர். இவ்வூர் மக்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக சமண சமயத்தை சார்ந்தவர்கள். சமணத்தின் இரு பிரிவுகள், சைவம், வைணவம். சிவ வழிபாடு, திருமால் வழிபாடு. அத்வைதம் இது அரியும் இல்லை சிவனும் இல்லை என்ற இயற்கை இயற்கை சக்தியே என்பது. சமணத்தின் ஒரு பிரிவு கபாலிகர்கள். இவர்கள் துர்தேவதைகளை வசியம் செய்து மந்திரம், தந்திரம், நரபலி, பலியிடுதல், மண்டையோட்டு மாலை என கொடூரமாகவும் கொடூரமான செயல்களையும் எண்ணங்களையும் உடையவர்கள். அன்பே சிவம் என்ற தத்துவத்திற்கு எதிரியானவர்கள் கபாலிகர்கள் அழிந்தாலும் அவர்கள் ஜபித்த மந்திரங்கள் பில்லி, சோன்யம், ஏவல் முதலியன இன்றும் நடைமுறையில் இருப்பதை நிறைய இடத்தில் கவனித்திருக்கிறோம். அன்பே சிவம் என்ற தத்துவத்திற்கு எதிரியானவர்கள். நாட்டில் சைவமும் வைணவமும் தொன்று தொற்று நின்றாலும் மக்கள் அதிகம் பின்பற்றுவது சைவமே. சைவ நெறி பரப்பிய நாயன்மார்கள் அறுபத்தி மூவர், வைணவ நெறியை பரப்பிய ஆழ்வார்கள் பன்னிருவர். இக்கிராம மக்கள் வைணவ வழிபாடு செய்தாலும் சைவ நெறிப்படியே வாழ்கின்றனர். மற்ற மதங்களான இஸ்லாமியம், பௌத்த மதம், சீக்கிய மதம் இக்கிராமத்தில் இருந்ததற்கான அரிச்சுவடு கூட கிடைக்கவில்லை என்பதில் ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வூரில் பலதரப்பட்ட மக்களும் வாழ்ந்ததற்கான ஆதார செய்தி உண்டு. வளையக்காரன் தோட்டம், வண்ணான்காடு, ஆண்டிக்காடு, குயவன்காடு, நாசுவன்காடு, செட்டிக்காடு, செக்கான்காடு, பறையன்காடு, சக்கிலிக்காடு, பள்ளங்காடு, குறவன்காடு என்று ஒவ்வொருவருக்கும் ஜாதி வாரியாக நிலம் இருந்திருக்க இருந்திருக்கிறது. இது ஒரு சமுதாயமாக விவசாயம் செய்து வாழ்ந்திருக்கின்றனர். காலப்போக்கில் இவர்கள் வேளாள சமுதாயத்தினரிடம் நிலங்களை விற்று வெளியூருக்கு சென்று விட்டனர் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் பல ஜாதி மக்களும் டெல்லி, பம்பாய், கல்கத்தா போன்ற இடங்களில் வாழ்பவர்களும் வெளிநாட்டில் வாழ்பவர்களும் உள்ளனர். இவர்கள் எங்கள் பூர்வீகம் இருகாலூர் தான், என் பாட்டனார், முப்பாட்டனார், தாத்தா இந்த ஊரில் வாழ்ந்தவர்கள், எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரர் தான் என்று குடும்பம் குடும்பமாக வந்து வழிபட்டு செல்கின்றனர். எட்டுப்பட்டி மக்களும் வந்து வழிபடுகின்றனர். அடர்ந்த காடுகளும் மலையும் குன்றுகளும் நிறைந்த கொங்கு நாட்டில் அமைந்துள்ளது இருகாலூர். இவ்வூருக்கு இருவாச்சிப்பட்டணம், இருகாலூர் மேட்டுப்பாளையம் என்ற வேறு பெயர்களும் வழக்கில் இருந்ததாக தெரிகிறது. சோழர் காலத்தில் இருவாச்சிப்பட்டணம் என்றும் அழைக்கப்பட்டிருக்கலாம். செம்பியன் மாதேவி என்ற ராஜராஜ சோழனின் பெரிய பாட்டியார் பக்கத்தில் உள்ள கிராமத்திற்கு வந்ததாகவும் அங்கு சிவன் கோயில் கல்வெட்டி கல்வெட்டில் தெரிவிக்கப்படுகிறது. கோவிலுக்கு இனமாக இனமாக நிலங்களை அளித்துள்ளார். இருகாலில் உள்ள காசி விஸ்வநாத ஆலயத்திற்கு தேவரடியால் என்ற தேவதாசிகளை சோழர்கள் பணிமக்களாக அனுப்பியுள்ளனர். இவர்கள் அமைந்த தேவரடியால் கிணறும் பூந்தோட்டம் என்ற இடமும் இன்றும் உள்ளது. எட்டுப்பட்டி என்று அழைக்கப்பட்ட பரந்த நிலப்பரப்பு பல கிராமங்களாக பிரிக்கப்பட்டு குக்கிராமங்களாக உருவாக்கப்பட்டு ஈ புதுப்பாளையம், நாய்க்கன்வளவு, நாய்க்கனூர், ஊத்துப்பாளையம், காட்டூர், அரியாம்பாளையம், செல்லப்பம்பட்டி, கொமரநல்லிபாளையம், இருகாலூர் என்று எல்லாம் இணைந்த ஒரு பகுதியே இது எட்டுப்பட்டி கிராமம். இங்கு வேளாளர்கள், வளையக்காரர், வன்னியர், நெசவாளர், பொற்கொள்ளர், தச்சர், கொல்லர், வண்ணார், நாவிதர், அந்தனர், வைணவர், பண்டாரம், குலாளர், வணிகர், குறவர், செக்கான், நாடார், தேவேந்திரன், ஆதிதிராவிடர், அருந்ததியர், கணக்கர் என்று பலதரப்பட்ட தொழில்கள் செய்யும் மக்கள் இங்கு வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இவர்களை நிர்வாகம் செய்ய ஜமீன்தார், மிட்டாதாரர்கள் என்று ஒரு விதமான உயர்நிலையில் உள்ளவர்கள் இங்கு இருந்திருக்கிறார்கள். இவர்கள் நிர்வாகத்தில் இந்த கிராமங்கள் மிக மிக சிறப்பாக இருந்திருக்கிறது. இருவாச்சிப்பட்டினம் நலிவடைந்த காரணமாக இப்படி கூறுகின்றனர். தேவர் அடியாளாக வந்த பெண்களை சில பெரிய மனிதர்கள் தவறாக நடத்தினர். அவர்கள் மனம் நொந்து சாபமிட்டனர். சிறு தேர் செய்து ஊர்வலம் வந்து தேரோடு குளத்தில் இறங்கி மாண்டனர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தகவல்கள் ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலுமே கூட இந்த இரு காலூர் என்று எப்படி பெயர் வந்தது என்று இன்று வரை தெரியவில்லை. இதை இந்த தகவல்களை, எண்ணற்ற தகவல்களை நமக்கு தந்து உதவியர் இந்த கோயிலில் காலங்காலமாக பூசை செய்து வரும் வம்சாவளியினரைச் சேர்ந்த திரு முத்துராஜ் என்ற பெரியவர். அவருக்கு ஒரு நன்றி கலந்த வழக்கம் மற்றும் அவர் இன்னும் நிறைய தகவல்களை நமக்கு கொடுக்க காத்திருக்கிறார் என்பது சற்று சந்தோஷமான அரிய தகவல்களாக இருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். இந்த காணொளிகளை காணும் உங்களுக்கு நம் கோயில் சம்பந்தப்பட்ட தகவல்கள் ஏதாவது அதிக அதிகப்படியாக தெரிந்திருந்தால் என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு அழைத்து தகவல்களை சொல்லுங்கள். அந்த தகவல்களையும் இந்த பதிவுகளோடு சேர்த்து உங்களுக்கு காணொளிகளாக தர காத்திருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எதுவும் ஒருதலை பட்சமாகவோ அல்லது விமர்சனத்துக்கு உட்பட்ட தகவலாகவோ நிச்சயமாக இருக்காது. நான் என்னை பொறுத்தவரையில் இந்த தகவல்களை தரும்பொழுது ஒரு கண்ணாடியாகவே செயல்படுகிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த காணொலியை காணும் நண்பன் நண்பர்கள், உறவுகள் மற்றும் நட்புகள் அனைவரும் இந்த காணொலியை நமது நண்பர்களுக்கு அல்லது நம் உறவுகளுக்கு, நம் கோவில் சம்பந்தப்பட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் சென்றடைய இந்த தகவல்களை பகிருங்கள்.
அதோடு இன்னும் நிறைய காணொளிகள் இந்த முனியப்பன் கோவில் சம்பந்தப்பட்ட காணொளிகள் இருக்கிறது. அத்தனையும் உங்களுக்கு தர எத்தனிக்கிறேன். மற்றும் உங்கள் ஊர் சம்பந்தப்பட்ட தகவல்கள் ஏதாவது இதுவரையிலும் வெளிவராமல் இருந்து வெளிப்படுத்த விருப்ப விருப்பம் இருந்தால் எந்தவித வரவும் செலவும் இல்லாமல் காணொளிகளாக தர முயற்சிக்கிறேன். அதற்காக என்னுடைய அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 ஏழு இரண்டு ஒன்பது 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 ஒன்பது. மற்றொரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பரை போல ஈத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.